வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். பெரும்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வரர் ஆலயம். திருவையாறுக்கு அருகே இருக்கும் தலம்தான் பெரும்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வரர் ஆலயம். சிவபெருமான் மேல் தீராத பக்தி கொண்டவர் புலிக்கால் முனிவர். இவரை வியாக்கிரபாதர் என்று அழைப்பார்கள். இந்த முனிவர் இறைவனுக்கு எளிதாக பூப்பறிக்க தன் கால்களை புலிக்காலாக மாற்றிக்கொண்டாராம். அதனாலேயே அந்த முனிவரின் உண்மை பெயர் மறைந்து புலிக்கால் முனிவர் என அழைக்கப்பட்டார். இவர் ஐந்து தலங்களில் பூஜித்து அருள் பெற்றவர். பெரும் பெற்ற புலியூர் சிதம்பரம், எருக்கத்தம் புலியூர் ராஜேந்திரப்பட்டினம், ஓமாம் புலியூர் திருப்பாதிரு புலியூர் என்பன அவர் பூஜித்த நான்கு தலங்கள். ஐந்தாவது தலம்தான் இப்போது நாம் பார்க்க இருக்கும் பெரும்புலியூர். திருவையாறுக்கு அருகே இருக்கும் தலம் இது. இங்கு வியாக்கிரபுரீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இத்தல இறைவன் பெயர் வியாக்கிரபுரீஸ்வரர். இறைவியின் திருநாமம் சவுந்தர நாயகி. ஆலயத்தின் கிழக்கு பிரகாரத்தில் உமா சகித மூர்த்தியின் திருமேனிகள் உள்ளன. கோயிலுக்குள் நுழையும் போதே சிவ சாநித்தியம் மனதை நிறைவிக்கிறது. தறிகெட்டு ஓடும் மனக்குதிரையை கடிவாளம் இறுக்குவது போல் ஒரு உணர்வு தன்னிச்சையாக நடைபெறும். வியாக்கிரபாதர் பூஜித்த லிங்கம் காலங்கள் கரைந்தாலும் அருட்கொடையில் அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் போல் துலங்குகிறது. இதை அனுபவபூர்வமாக உணர்ந்துதான் தேவார பதிகங்களில் பெரும்புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று பாடி நெகிழ்ந்திருக்கிறார்கள். திருஞான சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மீது பதிகங்கள் பாடியுள்ளார். சகல ஞானிகளும் வீழ்ந்து பரவி துதித்த பெரும் பெரும்புலியூர் நாதரை பணிந்தால் அவர் பெருவாழ்வு தந்தருள்வார் என்பது திண்ணம். கருவறையில் இறைவி நான்கு கரங்களுடன் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். அன்னையின் மேல் இரண்டு கரங்களில் பத்மமும் ஜெபமாலையும், கீழே ஒரு கரத்தில் அபயஹஸ்த முத்திரையுடன் காட்சி தரும் அன்னை தனது இன்னொரு கரத்தை பூமியை நோக்கி தொங்கவிட்ட நிலையில் காட்சி தருகிறாள். அன்னை இங்கு சதுரபீடத்தில் எழுந்தருளியிருப்பது தனிச்சிறப்பு. இங்கு மூலவராய் நின்று அருள் புரியும் அன்னையும் இவளே. துர்க்கையாய் நின்று மங்கையரை காப்பவளும் இவளே. அளப்பரிய சக்தி கொண்ட அன்னை இவள். எனவே இந்த ஆலயத்தில் துர்க்கை பிரதிஷ்டை செய்யப்படவில்லை.
ஆலய பிரகாரத்தில் தெற்கில் நால்வர், மேற்கில் விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், வடக்கில் சண்டீஸ்வரர் ஆகியோர் தனிச்சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். இத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனின் விமான அடித்தளம் தாமரை பூ வடிவில் அமைந்திருப்பது கண்கொள்ளா காட்சியாகும். சமயக்குறவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம் இது. தினசரி ஒரு காலம் மட்டுமே இங்கு பூஜை நடைபெறுகிறது. கணை கணவனை பழக்க வழக்கங்கள் பிடிக்காமல் அவனை விட்டு பிரிந்து வாழும் ஒரு பெண் இந்த ஆலயத்திற்கு வந்தாள். அவள் அன்னை உமாதேவியின் முன்பாக மண்டியிட்டு அமர்ந்து பிரார்த்தனை செய்கிறாள். தாயே, என் கணவனுக்கு நல்ல புத்தியை கொடு, அவர் திருந்தி என்னுடன் மீண்டும் வாழ அருள் புரிவாய் என கண்கள் கலங்க மன்றாடுகிறாள். இன்னொரு பெண் தன்னை விட்டு பிரிந்து வாழும் கணவன் தன்னுடன் மீண்டும் இணைந்து வாழ வேண்டும் என மனமுருக அன்னையிடம் மன்றாடுகிறாள். பெண்கள் மட்டுமா, ஆண்களும் கூட. கோபித்து கொண்டு தாய் வீட்டுக்கு சென்ற மனைவியை அவள் கணவன் அங்கே போய் எத்தனை முறை அழைத்தாலும் வர மறுக்கிறாள். என்ன செய்வது என்று புரியாத கணவன் இங்கே வருகிறான். உமா சகித மூர்த்தியின் முன் நின்று மனமாற பிரார்த்தனை செய்கிறான். இவர்கள் அனைவரின் பிரார்த்தனைகளும் நிறைவேறுகின்றன. தம்பதிகள் இணைகின்றனர். இணைந்தவுடன் தம்பதியர்களாக இங்கு வருகின்றனர். இணைந்து காட்சி தரும் உமா சமேத மூர்த்திக்கு அபிஷேக ஆராதனை செய்து தங்கள் நன்றி கடனை செலுத்துகின்றனர். இது மட்டுமல்ல, நீதிமன்றம் வரை சென்ற விவாகரத்து வழக்குகள் கூட உமா சமேத மூர்த்தியை பிரார்த்தனை செய்ததால் இடையிலேயே திரும்ப பெறப்பட்ட சம்பவங்கள் ஏராளம் என இங்குள்ள பக்தர்கள் சிலிர்ப்போடு கூறுகின்றனர். பல நூற்றாண்டுகளை கடந்த இந்த ஆலயத்தின் முகப்பில் மூன்று நிலை ராஜகோபுரம் உள்ளது. நன்றி.